சொன்னா கேளுங்கே என்னத்துக்கு அவங்க யுத்தம் பண்ணிக்கிட்டு பாவம் என் படம் முடிஞ்சு ஒரு மணிக்க ரெண்டு மணிக்கா வருவான் அசதியாகிறதுக்கு நாள் பூரா மம்பட்டியை பிடிச்சு பழந்து கட்டிட்டாரு அவளை கூட பருவடி நான் ஆச்சு அவனாச்சு கலர் மாதாத்தேம் கலர் மாத்தா

இவ்வளவு தூரம் ஜபர்தஸ்தா பேசிட்டு வர்றிய உங்க அப்பா என்ன நோட் அடிக்கிற மிஷனா வச்சிருக்கான் செலவு பண்றதுக்கு ஒரு அர்த்தம் வேண்டாம் நீ என்ன எப்ப பாரு காசு பண்றதே பேசிட்டுக்கே நான் கேட்காம வேற எவன்டா கேப்பான் நீ என்ன எது காப்பேன் பெத்தது சொத்தை காப்பாத்துறதுக்கு இல்ல இதோன்னு நீ சம்பாជា சுத்துக் கரையா? எங்க தாத்தா சம்பாជាச்சுது. தாத்தாவா? ஆமா தாத்தா சம்பாជាச்சுதே அனுபவிக்கிறதுக்கு இருக்கு. என்ன நெஞ்சு வலிக்குதுங்க. சொல்லு.

எவ்வளவு நேரம் தேடிட்டு காட்டுல வேலை நடக்கலடா அங்க இருந்து வந்துட்டு இருக்கேன் சுமந்துட்டு வரே ஆளு கொண்ண குடக்கூடது யாரு இதுங்கள நல்லா தின்னு தூயிடுதுங்க இப்போ ஒரே ஏடி தான் குடிச்சிட்டு வரேன் சேர் ஆமா எங்கடா காணா அப்பப்ப மாந்தப்புக்குள்ள பசங்க பூந்துறாங்க அதான் ஒரு வந்தேன் சரி சரிப்பா தெரியுமா ஒட்டி நில ரெண்டு பேருக்குறேன் ரெண்டு லோடு தேங்காய் இருபத்தி நாலு ஆயிரம் நூறு முட்டை இருபது ஆயிரம் மஞ்சள் ஐம்பது சட்ட லட்சத்து பதினஞ்சாயிரம் மொத்த லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரம் இந்த பத்தாயிரம் இந்த பணத்தை வீட்டு செலவு வச்சு சரி பெரியா ஏனுங்க மணிகார் வீட்டு பிள்ளை சீருக்கு இல்ல ஆமா மறந்துட்டேன் இந்தாப்பா பத்தாயிரம்

இவன் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கியிருக்க நீ பத்தாயிரம் ரூபாய் வாங்கிருக்க திடீர்னு யாராவது ஊற விட்டு ஓடிட்டீங்கன்னு வச்சுக்கோ போலீஸ்க்கு அடையாளம் கட்ட வேண்டாம் ரெடியா மாமுலா போடுற மாதிரி பெரிய சொல்லுங்க ஆமா நாளைக்கு சாயங்காலம் டவுனுக்கு வர வேலை இருக்கு வரும்போது கடைக்கு வர்றேன் போட்டோ ரெடியா இருக்கணும்

பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு அங்க நிறைய டிரைவர் கண்டக்டர் எல்லாம் இருக்காங்க அவங்க கிட்ட போய் யாராவது இந்த பொண்ண எந்த ஊர்லயாவது பாத்துக்கறானு சொல்லி விசாரிச்சு வரையா நல்லா இருக்க இத்த சோட தூக்கிட்டு போய் எத்தனை டிரைவர் கிட்ட எத்தனை கண்டக்டர் கிட்ட கேக்குறது பாக்குறவன் என்ன பைத்தியக்கார நினைக்க மாட்டான் இப்பவே உங்க பார்த்து அப்படி தான் இருக்கு அது சரி நான் இப்ப எப்படியாவது அட்ரஸ் கண்டுபிடிச்ச ஆரம்ப என்ன பண்றது நம்மள பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது ஆனா இந்த புள்ளைக்கு கல்யாணம் ஆயிருந்தா என்ன பண்றது ஆரம்பத்திலேயே அவசரமா பேசாதரா இந்த பொண்ணு எனக்குமே பிறந்தவ நிச்சயமே இன்னும் கல்யாணம் ஆயிருக்காது எப்படி அட்ரஸ் கண்டுபிடிக்கலாம் அதை மட்டும் சொல்லு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க நாளைக்கு சாயங்காலம் அட்ரஸோட வரேன் இந்தாங்க நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும் ஐயோ நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும் புரியுதா வரும் வரும் கண்டிப்பா வரும் எழுச்ச என்ன சந்தோஷம் சரி சரி காணவில்லை

யார் நம்பர் செட்டியாரா ஆமா எதுக்கு என் பேருக்கு பேர் கொடுத்தேன் பரவு செலவுல எனக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஏதாவது பிள்ளைங்க வந்துச்சுன்னு வைங்க அவர் மாட்டிக்கிட்டோம் அதனாலதான் அவர் பேரை கொடுத்தேன்